அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது சண்டே அன்னைக்கு எடுத்த விலாக். காலையில் எட்டு மணிக்கு நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி லீவு தான். நாங்கள் ஒரு பர்சனல் வேலையாக இங்கே வந்திருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ரோடு எங்கே போகிற ரோடு அப்படின்னு பார்த்திங்கன்னா மலை உச்சிக்கு போகிற ரோடுங்க. நாங்கள் இன்றைக்கி மலைக்கு மேலே தான் ஏற போகிறோம். பார்த்திங்களா, மலைக்கு மேலே தான். அண்ட் இது வந்து இந்த ரோடு பார்த்திங்கன்னா வண்டி, டூ வீலர், பஸ்ஸு, வேனுன்ட்டு எல்லாமே போகலாம். அதுலேயும் போவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டு வழியாக ஏறியும் போகலாம் நடந்து. நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தோம். அதான் டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு வந்தோம். ரோட்லேயே போயிடலாம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. ஆனால் வண்டி டிவிஎஸ் அப்படின்றதால அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க முடியலங்க. அதனால் பார்த்திங்கன்னா வண்டி அந்த மேடு மேலே ஏறவே மாட்டேங்குது. ஸோ அதை அப்படியே நாங்கள் நிறுத்தி வச்சுட்டு படிக்கட்டு வழியாக போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வந்துட்டோங்க. நார்மலாகவே நம்ம படிக்கட்டு ஏறணுன்னா ஒரு வழி ஒரு மாதிரியாக மூச்சு இறைக்கும், கொஞ்சம் நேரம் போக போக டயர்ட்னஸ் ஆகும். அதுவும் இந்த படிக்கட்டுக்கு சுத்தமாக க கைப்பிடிலாம் எதுவும் இல்லை, நம்மளே ஏறி போகிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் போக போக டயர்டான சரி பரவாயில்ல அப்படின்னு நினச்சி பாதி தூரம் போன பின்னாடி தான் தெரியுது படிக்கட்டு பாதி தூரம் தான் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கல் மண் இதில் தான் ஏறி போ பாறை இது மேலே தான் பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி இருந்தது. ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டாங்க. நடுவில் பார்த்திங்கன்னா இந்த வியூ கிடைச்சது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. குட்டி குட்டியாக வீடு, குட்டி குட்டியாக எல்லாமே குட்டி குட்டியாக தெரிஞ்சிட்டு இருந்ததுங்க. நீங்களும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல எங்கள் ஊர். அப்படியே நின்று அங்கே வீடியோலாம் எடுத்துட்டு அப்படியே இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இனிமேல் ஃபுல்லாக இந்த மாதிரியே தான் இருக்குது. நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கல் மண் இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் தான் ஏறி ஏறி போகணும். சறுக்கி சறுக்கி ஏறி ஏறி இந்த மாதிரி தாங்க போனோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. பாதி தூரத்துலேயே போயிடலாமா அப்படின்னு கூட முடிவெடுத்தோம். ஆனால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கும்போது அதை முழுசாக முடிச்சுட்டு தான் இறங்கணும். எனக்கு அந்த மாதிரி தாங்க எப்போவுமே வைராக்கியம். பாதியில் கைவிட்டதாக விடக்கூடாது அப்படின்ற வைராக்கியம் இருந்தது. சரின்ட்டு முழுசாக எப்படியோ ஏறி மலைக்கு போயிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் கீழே இறங்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த படிக்கட்டு வழியாக இறங்கலைங்க, போதும் இனிமேல் அந்த பக்கம் போக வேணாம் அப்படின்ட்டு இந்த ரோடு நான் காமிச்சேன்ல, அந்த ரோடு வழியாக இறங்கிடலான்னு முடிவு பண்ணேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு வளைஞ்சு வளைஞ்சி போகுதுல ரோடு தாங்க அது. இப்போ அந்த ரோடு வழியாக நம்ம கீழே போகணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா வியூவு. இதை பார்க்கும்போது நம்ம இந்த நிறைய வீடியோஸில் அப்புறமேட் படத்தில் இதில் தான் நம்ம பார்த்துருப்போம். ஊட்டிக்கு போகிற வழி, கொடைக்கானல் போகிற வழி, இதெல்லாம் அப்போ பார்க்கும்போது இந்த ரவுண்ட் ரவுண்டாக ரோடு வரும்ல, அது இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் கண்ணில் பார்க்குறேன். பாருங்கள் இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன்.
எப்படி வியூ இருக்குது, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குங்க, அழகாக இருக்குது. சுற்றியும் எங்கள் ஊரை சுற்றியும் பார்த்திங்கன்னா மலை தான். இதை நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன்.
ये वीडियो।
பார்க்கவே அழகாக இருக்குல்ல, செம்மையாக இருந்ததுங்க. நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம், நஷ்டம், கோவம், வெறுப்பு, வலி, வேதனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி இருக்கும்போது தான் அது நம்மளுக்கு இன்னும் அதிகமாகுது. இந்த மாதிரி இயற்கையை நம்ம ரசிக்க ஆரம்பிக்கும்போது இந்த இயற்கையோட அமைதி பார்த்திங்கன்னா அந்த அமைதி நம்ம மனசுக்குள்ளேயும் வந்துடுதுங்க. உண்மை அதுதான். இதை நான் இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா அனுபவிச்சேங்க. என் மனசில் அன்றைக்கி ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஓட்டங்கள் ஓடிட்டு இருந்தது. ஆனால் இங்கே வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே மனசு பார்த்திங்கன்னா அமைதியாயிடுச்சுங்க. அந்த இயற்கை பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே மாற்றிடுச்சு. உண்மையாலுமே இயற்கைக்கு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த இயற்கை தான் கடவுள்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி அப்படி தான் நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க அந்த ஃபீலிங். நம்ம மனசில் ஆயிரம் கோவம், வலி, வேதனை, கஷ்டம், நஷ்டம் எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துக்கு போகும்போது அந்த அமைதி பார்த்திங்கன்னா நமக்குள்ளேயும் வந்துடுது. அந்த இயற்கை நம்மளை மாற்றி விட்டுடுதுங்க. கண்டிப்பாக நம்ம வருஷத்தில் ஒரு வாட்டி இல்லை மாதத்தில் ஒரு வாட்டி ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரி இடத்துக்கு போகணுங்க. கண்டிப்பாக போகணுங்க. ஏதாச்சும் நம்ம வீட்டை விட்டு நம்ம வேறு எங்கேயாச்சும் போயிட்டு வரணும். வந்தாலே பார்த்திங்கன்னா அது அழகாக இருக்கும். நம்மளுடைய மனசு வந்து மாறிடும். நம்மளுடைய எண்ணங்கள் ஓட்டங்கள்லாம் வேறு மாதிரியாக மாறுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இறங்கி கீழே வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒம்போதே முக்கால் அப்படி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து இனிமேல் சமைக்க முடியாது, ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது அப்படின்ட்டு ஹோட்டல்லேருந்தே இட்லி, வடை, சாம்பார் வாங்கிட்டு வந்துட்டோம். வர வழியில் அந்த மலையிலேயே பார்த்திங்கன்னா இந்த மரம் இருந்ததுங்க. நம்ம சின்ன வயசில் இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா குச்சி குச்சியாக செட் பண்ணி நல்லா ஜாயின் பண்ணி ரவுண்டு ஷேப்பில் நம்மளுக்கு இலையெல்லாம் நம்ம சின்ன வயசில் ஏதாச்சும் வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் இந்த இலை தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலை வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பிளாஸ்டிக் இலையை தான் பார்க்க முடியுது. இந்த இலையை நான் பார்த்தே பல வருஷம் ஆயிடுச்சு. நான் மறந்தே போயிட்டேன். ஹஸ்பண்ட் தான் சொன்னார் இந்த இலை தான் அது அப்படின்ட்டு. சரி பறிங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் அதை தான் வச்சு சாப்பிட்றோம் ரெண்டு வேளைக்கும் அப்படின்ட்டு ஆளுக்கு ரெண்டுன்ட்டு நாலு இலையை பிச்சுட்டு வந்து காலையிலையும் முடிச்சிட்டோம். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே நான்வெஜ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் ரொம்ப வேலை இன்றைக்கி நிறைய இருந்ததால் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு லஞ்சு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சுட சுட சோறு, மணத்தக்காளி கீரையில் பொரியல். அந்த கீரையிலேயே பார்த்திங்கன்னா காய் இருந்தது, அதை வச்சு வத்த குழம்பு பண்ணியாச்சு. சூப்பராக இன்றைக்கி டே முடிஞ்சது. ச.